நல்லதெங்கால் கதை அர்ச்சனாபுரம் ஒரு கிராமம் இது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது பத்ராயிருப்பு அருகில் உள்ளது இந்த பகுதியில் மாந்தோப்பு தென்னந்தோப்பு ஏராளம் வாழைமரம் பாக்குமரம் தேக்குமரம் ஏராளம் வானம் பொய்க்காத வளமான பூமி டோட்டியல் அர்ச்சனாபுரம் நல்லதெங்கால் பிறந்த ஊர் நல்லதெங்காளின் தந்தை ராமலிங்க ராஜா தாயார் இந்திராணி அண்ணன் நல்லதம்பி நல்லதங்கால் சின்ன பெண்ணாக இருந்தபோது தாயும் தந்தையும் இறந்துவிட்டார்கள் நல்லதம்பிதான் தங்கச்சியை செல்லமாக வளர்த்தான் மானாமுதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காலை கட்டிக் கொடுத்தான் அண்ணன் நல்லதம்பி கல்யாணம் ஆகும்போது நல்லதங்காளுக்கு ஏழு வயது காசிராஜன் நல்லதங்காளுக்கு நிறைய பரிசு பணம் கொடுத்தார் சித்திரை மாதம் கல்யாணம் நடந்தது செல்வக் கல்யாணம் பனைமரம் பிளந்து பந்தக்கால் நட்டார்கள் தென்னைமரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தல் இட்டார்கள் நல்ல தம்பி தங்கச்சிக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான் வேலி நிறைய வெள்ளாடுகள் பட்டி நிறைய பால்மாடுகள் மோர்க்கடைய முக்காலி பொன்னால் அளக்குற நாழி பொன்னால் மரக்கால் பொன்னால் இன்னமும் சீதனங்கள் நிறைய உண்டு கொண்டே போகலாம் கல்யாணம் முடிந்தது விருந்துச் சாப்பாடு முடிந்தது நல்லதெங்காலம் காசுராஜனும் மானாமதுரைக்குப் புறப்பட்டார்கள் நல்லதெங்காளுக்கு அண்ணனைப் பெரிய மனம் இல்லை விழுந்து புரண்டு அழுதாள் ஆபரணம் அற்றுவிழ முட்டி அழுதாள் முத்துமணி அற்றுவிழ நல்லதம்பி தங்கச்சிக்கு ஆறுதல் சொன்னான் ஒரு வழியாக நல்லதங்காள் மானாமுதுரைக்குப் புறப்பட்டுப் போனாள் நல்லதம்பிக்கு ஒரு மனைவி உண்டு அவள் பெயர் மூழி அலங்காரி அவள் கொடுமைக்காரி காரி நல்லதெங்காள் போன பிறகு நல்லதெங்காலைப் பார்க்க நல்லதம்பி ஒரு தடவை கூட மானாமுதரை போகவில்லையாம் அதற்கு மூழி அலங்காறுதான் காரணமாம் நல்லதங்காலுக்கு ஏழு குழந்தைகள் பிறந்தன பிள்ளைக்குட்டிகளுடன் அவள் சந்தோஷமாக வாழ்ந்தாள் இதெல்லாம் கொஞ்ச காலம்தான் மானாமதுரையில் மழை இல்லை பன்னிரண்டு வருடமாக நல்ல மழை இல்லை வயல்களில் விளைச்சல் இல்லை மக்கள் பசியால் வாடினார்கள் பட்டினியால் தவித்தார்கள் பஞ்சமோ பஞ்சம் மரக்கால் உருண்ட பஞ்சம் மன்னவரைத் தோற்ற பஞ்சம் நாழி உருண்ட பஞ்சம் நாயகரைத் தோற்ற பஞ்சம் தாலி பறிகொடுத்து கணவரைப் பறிகொடுத்து கைக்குழந்தை விற்ற பஞ்சம் இப்படி மக்கள் பஞ்சத்தில் செத்தார்கள் நல்லதெங்காள் வீட்டையும் பஞ்சம் விடவில்லை தாலி தவற மற்றது எல்லாம் நல்லதெங்காள் விற்றாள் குத்தும் உலக்கை கூடை விற்று விற்றுவிட்டாள் எல்லாம் விற்றும் பஞ்சம் தீரவில்லை குழந்தைகள் பசியால் துடித்தன நல்லதெங்காள் யோசித்து யோசித்துப் பார்த்தாள் இன்னும் கொஞ்ச நாள் நீடித்தால் பிள்ளைகள் பசியால் செத்துப் போகும் என்று பயந்தாள் ஒரு முடிவு எடுத்தாள் அண்ணன் வீட்டுக்கு பிள்ளைகளுடன் கொஞ்ச நாள் போய் இருக்கலாம் என்று முடிவு எடுத்தாள் காசுராஜனிடம் தன் முடிவைச் சொன்னாள் காசுராஜன் நல்லதெங்கால் சொன்ன முடிவை ஒப்புக்கொள்ளவில்லை அடிப்பெண்ணே வாழ்ந்து கெட்டுப் போனால் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள் கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டார்கள் கை கொட்டிச் சிரிப்பார்கள் நீ போக வேண்டாம் கஷ்டம் வருவது சகஜம் நாம் பிடித்து நிற்க வேண்டும் சாணி எடுத்தாவது தப்பிப் பிழைப்போமடி வேலிவெற கொடுத்து விற்றுப்பிழைப்போமடி என்று காசுராஜன் தன் மனைவி நல்லதெங்காளிடம் பலவாறு சொன்னான் காசுராஜன் சொன்னதை நல்லதங்காள் கேட்கவில்லை இனியும் தாக்குப்பிடிக்க முடியாது என்று நினைத்தாள் சந்தனம் தொட்ட கையால் நான் சாணி தொட காலமோ குங்குமம் எடுக்கும் கையால் நான் கூலி வேலை செய்ய காலமோ என்று சொல்லி நல்லதங்காள் அழுதாள் இதற்கு மேல் நல்லதெங்காலைச் சமாதானப்படுத்த முடியாது என்று காசிராஜன் தெரிந்து கொண்டான் சரி போய் வா பிள்ளைகளை பத்திரமாகப் பார்த்துக்கொள் என்று சொல்லி வழியனுப்பி வைத்தான் நல்லதெங்காள் பிள்ளைகளைப் பாசத்தோடு அழைத்தாள் வாருங்கள் பிள்ளைகளா உங்கள் மாமன் வீட்டுக்குப் போவோம் அங்கே தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும் மாங்காய் கிடைக்கும் ஓடி விளையாட மான் கிடைக்கும் என்று சொல்லி அழைத்தாள் பிள்ளைகள் ஆசை ஆசையாகப் புறப்பட்டன நல்லதெங்காலும் பிள்ளைகளும் மானாமதுரையில் இருந்து அசசனாபுரத்துக்குப் புறப்பட்டு வந்தார்கள் காடு மலையெல்லாம் தாண்டி வந்தார்கள் வனாந்திரங்களைக் கடந்து வந்தார்கள் அர்ச்சனாபுரம் பக்கம் வந்து விட்டார்கள் ஆனால் பிள்ளைகளுக்கு நடக்க முடியவில்லை பசி பசி என்று கத்தினார்கள் அழுதார்கள் அந்த நேரம் பார்த்து நல்லதம்பி அந்த பக்கம் வந்தான் படை பரிவாரங்களோடு வந்தான் வேட்டையாட வந்தான் வந்த இடத்தில் நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தான் அந்தக் கோலத்தில் அவர்களைப் பார்த்ததும் கண்ணீர் முட்டிக் கொண்டு வந்தது குதிரை அருதாச்சோ குடியிருந்த சீமையிலே பல்லக்குதான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு காலடையாய் வர காரணம் என் தங்கச்சி என்று அழுது புலம்பினான் நல்லதெங்காள் தன் வீட்டு நிலைமைகளைச் சொன்னான் நல்லதம்பி அவளைத் தேற்றினான் சரி தங்கச்சி நம் வீட்டுக்குப் போ தெற்கு மூலையில் தேங்காய் குவிந்திருக்கும் வடக்கு மூலையில் மாங்காய் குவிந்திருக்கும் காட்டு யானை வாசலில் கட்டியிருக்கும் காராம் பசுவும் உண்டு போ தங்கச்சி போ போய்ப் பிள்ளைகளுடன் பசியாறு இரு என்று நல்லதம்பி சொன்னான் நல்லதெங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்குப் போகத் தயங்கினாள் அண்ணா நீயும் கூட வா என்று அண்ணனைக் கூப்பிட்டாள் அம்மா நல்லதெங்காள் நீ முதலில் போ உன் அண்ணி மூழி அலங்காளி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வாள் நான் பின்னால் வருகிறேன் சீக்கிரம் வந்துவிடுவேன் உன் பிள்ளைகளுக்கு விளையாடப் புள்ளிமான் கொண்டு வருவேன் என்று சொல்லி சமாதானப்படுத்தினான் நல்லதெங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரை மனதுடன் புறப்பட்டாள் அப்போது மூழி அலங்காரி வீட்டு மாடியில் இருந்தாள் நல்லதெங்காளும் பிள்ளைகளும் பசியோடு தன் வீடு வருவதை பார்த்து விட்டாள் வேகவேகமாக இறங்கி வந்தாள் கதவுகளை அடைக்கச் சென்னாள் இறுக்கிக் கதவை அடைத்தாள் ஏற மண் போட்டு அடைத்தாள் சோற்றுப் பானையை ஒழித்து வைத்தாள் பழந்துளி ஒன்றை ஒழுத்திக் கொண்டால் முகத்தில் பத்துப் போட்டு மூலையில் படுத்துக் கொண்டாள் நல்லதெங்காள் வந்தாள் அண்ணி அண்ணி என்று ஆசையாகக் கூப்பிட்டு கதவைத் தட்டினாள் கதவு திறக்கவில்லை கால் கடுக்குது அண்ணிக் கதவைத் திற தண்ணீர் தண்ணீர் என்று தவிக்குறாள் பாலகர் அன்னம் அன்னம் என்று சொல்லி அலையுறார் பாலகர் புத்திரர் பசியார கதவைத் திறவாயோ என்று அழுது அழுது கூப்பிட்டாள் அதற்கும் கதவு திறக்கவில்லை நல்லதங்காலுக்கு கோபம் வந்தது நான் பத்தினியானால் கதவு படீர் என்று திறக்கட்டும் என்று கட்டளையிட்டாள் கதவுகள் திறந்தன பிள்ளைகள் உள்ளே ஓடினார்கள் சுற்றிச் சுற்றி வந்தார்கள் ஒரு பண்டமும் இல்லை அலங்காரி படுத்திருந்த இடத்தில் தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடந்தன ஓடிச் சென்று ஒரு பிள்ளை தேங்காயை எடுத்தது சென்று ஒரு பிள்ளை மாங்காயைக் கடித்தது மூளி அலங்காரி விருட்டென்று எழுந்தாள் மாங்காயை பறித்துப் போட்டாள் ஆயிரம் அழகல் மாங்காயில் ஒன்று எடுத்துக் கொடுத்தாள் தேங்காயை பறித்துப் போட்டாள் ஆயிரம் தேங்காயில் அழகல் தேங்காய் ஒன்று எடுத்துக் கொடுத்தாள் பார்த்தாள் நல்லதெங்காள் மனம் பதறினாள் அண்ணி என் மக்களின் பசியை ஆத்துங்க என்று கெஞ்சினாள் மூளி அலங்காரி ஏழு வருஷம் மக்கிப்போன போன கேப்பையைக் கொடுத்தாள் திரிப்பதற்கு உடைந்த திருகியைக் கொடுத்தாள் உலை வைக்க ஓட்டைப் பானையைக் கொடுத்தாள் எரிக்க ஈரமட்டைகளைக் கொடுத்தாள் நல்லதெங்கால் பொறுமையாகக் கேப்பையைத் திருகையில் போட்டு அரைத்தாள் எப்படியோ கஷ்டப்பட்டு கஞ்சி காய்ச்சினாள் ஈரமட்டைகளை வைத்து எரித்தாள் கூழும் கொதிக்கணும் குழந்தை பசியாரணம் என்று தெய்வங்களை வேண்டிக் கொண்டாள் ஒரு வழியாக கஞ்சி குதித்தது ஆனால் பிள்ளைகள் கஞ்சியை குடிக்கப் போகும் நேரத்தில் மூளை அலங்காரி வந்தாள் பானையைத் தட்டிவிட்டாள் பானை கூழ் வழிந்து ஓடியது பிள்ளைகள் அதை வழித்துக் குடித்தார்கள் நல்லதெங்காலுக்கு இந்தக் காட்சியைப் பார்க்க சகிக்கவில்லை இனியும் அவமானப்பட வேண்டாம் செத்துவிடலாம் என்று முடிவு எடுத்தாள் பிள்ளைகளைக் கூப்பிட்டு தெருவில் இறங்கினாள் வீதியில் நடந்தாள் அவளைப் பார்த்தவர்கள் பரிதாபப்பட்டார்கள் சாப்பிடுவதற்கு தங்கள் வீட்டுக்கு அழைத்தார்கள் பச்சரிசி தாரோம் பாலம் கலந்து தாரோம் பாலரும் நீயும் பசியாரிப் போங்க என்று கூப்பிட்டார்கள் நல்லதெங்காள் மறுத்துவிட்டாள் வம்சம் நாங்கள் அண்டை வீட்டில் தண்ணீர் குடிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டாள் காட்டு வழியே பிள்ளைகளைக் கூட்டிப் போனாள் பாழும் கிணறு தேடிப் போனாள் அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியட்டும் என்று ஆவாரம் செடிகளை ஒடுத்துப் போட்டுக்கொண்டே போனாள் நல்லதெங்காலும் பிள்ளைகளும் வந்து விட்டார்கள் ஒரு கிணறும் காணோம் அப்போது சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டு இருந்தார்கள் அவர்களைப் பார்த்து நல்லதெங்காள் கேட்டாள் தண்ணீர் தாகமப்பா தண்ணீர் குடிக்கணும் பாழும் கிணறு இருந்தால் பார்த்துச் சொல்லுமாப்பா என்று கேட்டாள் ஒரு சிறுவன் ஓடிச் சென்று ஆழமுள்ள பாழும் கிணற்றைக் காட்டினான் நல்லதெங்காள் பிள்ளைகளோடு அங்கு போனாள் கணவன் கண்ணில் படுமாறு தாலியை கழற்றி கிணற்று படியில் வைத்தாள் அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டும் சங்கைக் கிணற்று மேட்டில் வைத்தாள் அண்ணிக் கொடுத்த அழகல் தேங்காயை ஓர் ஓரத்தில் வைத்தாள் ஒவ்வொரு பிள்ளையாக கிணற்றில் தூக்கிப் போட்டாள் ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவின் காலைக் கட்டிக் கொண்டன காலைக் கட்டிய பிள்ளையைப் பிடித்து இழுத்து கிணற்றில் போட்டாள் இப்படி ஆறு பிள்ளைகளைப் போட்டுவிட்டாள் மூத்த பிள்ளை நல்லதெங்காளுக்குப் பிடிபடாமல் ஓடினான் என்னை மட்டும் கொல்லாதே என்னைப் பெற்ற மாதாவே என்று கெஞ்சினான் தப்பிப் பிழைத்து நான் தகப்பன் பேர் சொல்லுவேன் ஓடிப் அம்மா நான் உனது பேர் சொல்லுவேன் என்று சொல்லி தப்பித்து ஓடினான் ஓடிய பிள்ளையை நல்லதங்காள் ஆட்டு இடையர்களை வைத்துப் பிடிக்கச் சொன்னாள் இடையர்களுக்கு விஷயம் தெரியாது தாய்க்கு அடங்காத தருதலை பிள்ளை என்று நினைத்து அவனைப் பிடித்துக் கொண்டு வந்து நல்லதெங்காளிடம் விட்டுவிட்டு போய்விட்டார்கள் நல்லதெங்கால் கதறி அழுத மூத்த மகனையும் பிடித்து கிணற்றுக்குள் போட்டாள் பிறகு தானம் குதித்தாள் நல்லதெங்காளம் ஏழு பிள்ளைகளும் இறந்து மிதந்தார்கள் நல்லதெங்காலுக்கு பதினாறு அடிக்கூந்தல் அவள் கூந்தல் கிணறு போராவும் பிரிந்து பறந்து கிடந்தது பிள்ளைகளும் தெரியவில்லை கிணற்றுத் தண்ணீரும் தெரியவில்லை நல்லதெங்காளின் கூந்தல் மட்டுமே கிணறு போராவும் தெரிந்தது நல்லதங்காள் குடும்பம் இப்படி பட்டினியால் செத்து முடிந்தது நல்லதங்கால் புறப்பட்டு வந்த சில நாட்களிலேயே மானாமதுரையில் நல்ல மழை பெய்தது பயிர்கள் திகிடுமுகடாக விளைந்தன நாடு செழிப்பு அடைந்தது காசுராஜன் தன் மனைவி நல்லதங்காளையும் தன் பிள்ளைகளையும் அழைப்பதற்கு புறப்பட்டு வந்தான் நல்லதம்பி வேட்டை முடித்து வீட்டுக்கு வந்தான் தங்கச்சியைக் காணவில்லை தங்கச்சி பிள்ளைகளையும் காணவில்லை பதறிப்போனான் மூளி அலங்காரியை பார்த்து என் தங்கச்சியையும் தங்கச்சி பிள்ளைகளையும் இங்கே என்று கேட்டான் மூழிக் கூசாமல் போய் சொன்னாள் சீரகச் சம்பா சோறு ஆக்கிப் போட்டேன் பத்து வகை காய்கறி வைத்தேன் சாப்பிட்டுப் போனாங்க என்று பொய் சொன்னாள் நல்லதம்பி இதை நம்பவில்லை பக்கத்து வீடுகளில் போய்க் கேட்டான் டோட் அவர்கள் நடந்தது நடந்தபடி சொன்னார்கள் பிள்ளைகளைப் பட்டினி போட்டதைச் சொன்னார்கள் அவ்வளவுதான் நல்லதம்பிக்கு மீசை துடித்தது கண் சிவந்தது பக்கச் எல்லாம் பம்பரம் போல் ஆடியது தங்கையைத் தேடிக் காட்டு வழியே போனான் பதறிப் பதறிப் போனான் நல்லதங்கால் ஒடுத்துப் போட்ட ஆவாரன் செடிகள் வழிகாட்டின நல்லதம்பி பாழும் கிணற்றின் பக்கம் வந்தான் உள்ளே எட்டிப் பார்த்தான் ஐயோ தங்கையும் பிள்ளைகளும் செத்து மிதந்தார்கள் நல்லதம்பி ஓங்காரமிட்டு அழுதான் தங்கச்சி தங்கச்சி என்று தரையில் புரண்டு அழுதான் அம்மா அம்மா என்று அடுத்து புரண்டு அழுதானே இப்படி அவன் அழுது புரண்டு கொண்டு இருந்தபோது காசுராஜனும் அங்கே வந்துவிட்டான் பிள்ளைகளையும் மனைவியையும் பிணமாக பார்த்தான் மனைவியைக் கட்டிக்கொண்டு கதறி அழுதான் நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள் நல்லதம்பி தன் மனைவி மூளை அலங்காரியைப் பழிவாங்க நினைத்தான் அவளை மட்டுமல்ல அவள் பழிவாங்க ஏற்பாடு செய்தான் தன் மகனுக்கு உடனடியாக திருமணம் ஏற்பாடு செய்தான் மூளி அலங்காரியின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிப்பந்தல் போட்டான் இடிப்பந்தலை தட்டிவிட்டு எல்லோரையும் கொன்றான் மூளி அலங்காரியையும் அறிவாளால் வெட்டிக் கொன்றான் இத்துடன் கதை முடியவில்லை நல்லதம்பி ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான் அதேபோல் காசராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான் இவ்வாறு இரண்டு குடும்பங்களும் பூண்டோடு அழிந்தன இதற்கு அடிப்படையான காரணம் என்ன வறுமை ஒரு பக்கம் மூளி அலங்காரியின் கொடுமை மறுபக்கம் வறுமை கொடியது பசி கொடியது பட்டினி கொடியது கொடியது மனிதத்தன்மை ஏற்ற செயல் நல்லதெங்கால் பட்ட துன்பத்தை இந்த நாடு மறக்காது இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி Nanti